சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்லுங்கள் சார்.
அதாவது என்னுடைய பேர் பொன்னண்ணாதுரை. என்னுடைய இளமை கால கனவு வந்து பார்த்திங்கன்னா, நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு, அதாவது அலோபதி டாக்டர் ஆகணும்னு சொல்லி என்னுடைய கனவு கண்டேன். அந்த கனவு காண்கிறதை ஏதாச்சும் விதைக்கணும் இல்லையா? அப்போ என்னுடைய ஆசிரியர் வந்து மச்சேந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, நான் அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கேன், என் முதுகை தட்டி இன்னொரு வாத்தியார் சொல்கிறாரு, சார் இவன் நல்லா படிப்பான் சார், சயின்ஸ் அப்படியே எழுதுவான், அதனால இவன் பெருங்காலத்தில் வந்து டாக்டர் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால இந்த டாக்டர் கனவுகள் வந்து எனக்கு நம்ம டாக்டர் ஆகணுங்கிற ஒரு பேரார்வம் வந்துச்சு. பட் 11வது வரைக்கும் பார்த்திங்கன்னா Tamil வழியில் படித்தேன். Tamil வழியில் படிச்சுட்டு அப்புறம் பியூசி வந்து ஆங்கில வழியில் பூண்டி புஷ்பம் காலேஜ் எங்கள் அப்பா சேர்த்துட்டாங்க. ஐ மீன் ஆங்கில வழியில் படித்த உடனே பார்த்திங்கன்னா, ஏன்னா இங்கே வந்து இங்கிலீஷ் பேப்பர் பாஸ் பண்ணுறதே கஷ்டம். அங்கே எல்லா பேப்பரும் இங்கிலீஷில் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. என்னுடைய கனவு வந்து இனிமேல் நம்ம டாக்டர் படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துருச்சு. இருந்தாலும் நான் வந்து நிறைய படித்து பியூசி நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன். பட் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கிறதுக்கு எனக்கு மார்க் பத்தலை. அப்புறம் வந்து நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சர்வஜி காலேஜ் சேர்ந்துட்டு, அப்புறம் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சேர்ந்துட்டு இருக்கிறேன். இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அந்த டாக்டர் படிக்கணுங்கிற ஒரு தாக்கம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து உஷா ரவி அப்படின்னு சொல்லி என்னுடைய குரு உஷா ரவின்னு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, ஒரு கால் லெட்டர் வருது என்னுடைய மகளுக்கு வந்து, விமலாவுக்கு வந்து கால் லெட்டர் வருது. இது மாதிரி நீங்கள் டிஃபார்ம் படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து அக்குபஞ்சர் படிக்கலாம்னு வருது. அது வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அப்போ உடனே அவங்க என்ன சொன்னாங்க, நான் கேட்டேன், நான் வந்து படிக்கலாம்னு கேட்டேன். தாராளமாக படிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட வந்து படிக்கிறதுக்கு எதுக்கு போகணுன்னு சொன்னால், நான் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வியே நான் படித்தா டாக்டர்னு போட்டுக்கலாமான்னு தான் கேட்டேன். நான் அக்குபஞ்சர் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், அல்லது ஃப்ளவர் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், அல்லது வர்ம ப்ராக்டிஸ் எனக்கு உண்மையிலே தெரியாது, எனக்கு அதில் ஆர்வமே கிடையாது. நான் வந்து ப்ரீ ஃபிக்ஸு டாக்டர் பொண்ணுன்னு போடணும், அதுக்காகத்தான் போனேன். போட்டு போனீங்கன்னா அதில் வந்து நிறைய அதில் அப்சர்வ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்த உடனே அப்புறம் அதிலே ஆழ்ந்து அதில் வந்து அதோட ஐக்கியமாகி இந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னோடய 21வது 21.5 வயசு 22 வயசுலேயே நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு, அப்போ வந்து I was appoint as assistant professor கெமிஸ்ட்ரின்னு பூம்புகார் பேரவை கல்லூரி. 22 வயசில் பாருங்கள், நான் வந்து காலேஜில் வந்து ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தேன்.
Super sir.
அப்போ இங்கே பசங்கள்லாம் பார்த்து என்னோட பெரிய பசங்களாக இருப்பாங்க. அப்போ வந்து அதில் ஒரு என்ன கேட்டிங்கன்னு சொன்னால், நான் அப்போ வந்து போயிட்டு கிளாஸ் நடத்துகிறேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தேர்ட் இயர் class நடத்துகிறேன், இங்கிலீஷ் மீடியம். நான் போய்ட்டு இங்கிலீஷில் பேசுகிறேன். பேசின உடனே ஈவினிங் அந்த பசங்க வந்தாங்க, தயவு செஞ்சு நீங்கள் இங்கிலீஷ் பேசாதீங்க சார், நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதுக்கு பிறகு நான் என்எல்சி நிறுவனத்தில் சேர்ந்து இங்கிலீஷில் பெஸ்ட்டு டிராஃப்ட் போடுறது நான் தான்.
Super sir.
அந்தளவுக்கு டிராஃப்ட் இங்கிலீஷில் அந்தளவுக்கு என்னை வந்து அதாவது இந்த ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜ் வர முடியுங்கிறதுக்காக இந்த எடுத்துக்காட்டு சொன்னேன்.
Super sir, super sir. ஃபேமிலியில் நீங்கள் மட்டும் தான் டாக்டரா இல்லை உங்கள் ஃபேமிலியில் வேறு?
Very good. இதில் வந்து என்னுடைய துணைவியார் வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் அவங்க அக்குபஞ்சர் படிச்சுட்டாங்க.
அப்புறம் என்னுடைய அன்பு மகளை வந்து பொன்மணி மேகலா, அவங்க வந்து MBBS படிச்சுட்டு அவங்க பிஜி டிப்ளமோ அக்குபஞ்சர் படிக்க வச்சுருக்கேன்.
Okay
அடுத்து என்னுடைய அன்பு மகள் கண்மணி கோகிலா, அவங்க PHMS படிச்சுட்டு அவங்க அக்குபஞ்சர் படிச்சுட்டு இன்றைக்கி மார்டின் ஹோமியோபதி மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
okay sir.
இந்த பொன்மணி மேகலா என்னுடைய சொந்த ஊர்லேயே, சொந்த கிராமத்திலேயே மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக அங்கே வந்து மெடிக்கல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Super sir.
பையன் வந்து இப்போ பிலிப்பைன்ஸில் வந்து MBBS படிச்சுட்டு இருக்கான்.
Okay sir.
என்னுடைய தம்பி வந்து டாக்டர் தான். இது மாதிரி எங்கள் ஃபேமிலி எல்லாமே பெரும்பாலும் மருத்துவத்துறை சேர்ந்தவர்கள் தான்.
Super sir.
இன்னும் என் தம்பி மகன் வந்து PDS படிச்சுட்டு இருக்கு, படித்து முடிச்சிச்சு.
ம். ஓகே.
எங்கள் பெரும்பாலும் இந்த மருத்துவ சேவையை முதன்மையாக கொண்டு இருக்க ஃபேமிலி.
அழகு அழகு சார். நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறீங்க சார்?
இப்போ மெயினாக வந்து அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், ஃப்ளவர் ரெமடிஸ், varmakkalai, இதுதான் மெயினாக பண்ணுறது.
ம். Okay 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 sir.
So இதில் வந்து மெயினாக நான் வந்து அக்குபஞ்சர், நான் அக்குபஞ்சர் படிக்காத விருப்பம் இல்லாமல் டாக்டர் போடுறதுக்காக போய் படித்து அந்த அக்குபஞ்சர் பண்ணையில் ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ராடினரி.
ம் ம்.
நம்மளுக்கே வந்து நம்ம பண்ணி சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அது மாதிரியான ரிசல்ட் கிடைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதில் வந்து பேரார்வம் வந்துச்சு.
நிச்சயமா.
அதில் நிறைய நான் கற்றுக்கிட்டு நிறைய அப்புறம் நாங்கள் வந்து நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்குறது, கிளாஸு கண்டக்ட் பண்ணுறது.
Okay okay.
அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு எங்கள் நேசத்தை வந்து அஃபிலியேட் பண்ணிவிட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகமாக நாங்கள் வந்து டிப்ளமோ அக்குபஞ்சர் கோர்ஸு நடத்தினோம்.
Super.
அது மாதிரி இப்போ வந்து CTDS, PSS இது மாதிரி டைஅப் பண்ணி நிறைய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay sir.
இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்க தான் முதன்மையாக கருதுவோம். ஆனால் இந்த பேஷண்ட்டுகள் பண்ணுற தொந்தரவு ரொம்ப தாங்க முடியாது. நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பிடிச்சிட்டு வந்து வந்துடுறாங்க. இப்போ மெட்ராஸில் போய் கிளாஸ் எடுக்க போனால் 2 நாள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 2 நாள் காஸ்மெட்டிக் கொஞ்சம் கிளாஸ் நடத்துகிறோம்.
ம் ம்.
கிளாஸ் முக்கியமாக நம்மளை நம்பி வந்திருக்காங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அப்போ அந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா பேஷண்ட் வந்து எப்படியாச்சும் நோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டார் மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வந்து இது பண்ணுவாங்க. இந்த அது கூட சேவை தான் இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த டயத்தை வந்து சாருக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த டயத்தை போகணும்னு நம்ம பார்க்க மாட்டாங்க.
நிச்சயம்.
நம்ம காரியம் முடிக்கணும், நம்ம காரியம் முடிக்கணும், நம்ம நல்லா போகணும்னு சொல்லிட்டு வந்து நிறையா இது பண்ணுவாங்க. அதனால் பெரும்பாலும் என்னுடைய விசிட்லாம் கொஞ்சம் ரொம்ப நான் இங்கே இருக்கேன் இங்கே கொண்டு சொல்ல மாட்டாங்க.
ம்
இங்கே ஸ்டாஃப் இருக்காங்க இல்லையா, இங்கே ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஜூனியர் டாக்டர் போடுவாங்க, சார் எங்கே இருக்காங்க கேட்பாங்க.
ம் ம்.
மெட்ராஸ்னா டக்குனு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இல்லை சார் பட்டுக்கோட்டையில் இருக்கேன்னா டக்குனு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க.
எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. அதாவது எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க.
கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க.
Okay sir. Sir, இந்த அக்குபஞ்சரில் அழகாக பராமரிக்கிறதுக்காகவும் அதை மேம்படுத்துறதுக்காகவும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க சார்?
அதாவது இப்போ அக்குபஞ்சர் வந்து ஹெல்த்துக்கு தான் கொடுக்குறோம். ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இப்போ கண் குறைபாடு இருக்குது, இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மூச்சுத்திணறல் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, வீசிங் ட்ரபிள் இருக்குது, சரியாமல் இருக்குது, பசியாமல் இருக்குது, தூக்கம் வராமல் இருக்குது, முழங்கால் மூட்டு வலி, இது மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளத்துக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம் ம்.
இதில் வந்து காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் சொன்னால் அழகுக்கலை அக்குபஞ்சர்னு அர்த்தம். இப்போ இருக்கிற அழகை மேம்படுத்துவதற்கு பண்ணுற அக்குபஞ்சர் தான் காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர்னு பேர்.
ஓகே.
இது வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதாவது உள்ள ஐ மீன் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பராமரிக்கிறது. இப்போ உச்சந்தலை என்னது? ஹேர் பராமரிப்பு.
ம் ம்
நம்ம என் சேனல் கூட கேட்டிருந்தாங்க, ஏன் சார் நீங்கள் வந்து அக்குபஞ்சரில் முடி முளைக்க சொன்னீங்க, ஏன் தோப்ப முடி வச்சுருக்காங்க ஒரு ஆள். அப்புறம் நான் சொன்னேன், ஏய் இது ஒரிஜினல் முடிப்பா அது சொல்லியாச்சு. அப்புறம் வந்து wrinkles, nose modification, eyebrow correction. இந்த ஐப்ரோ இருக்கு இல்லையா, இந்த ஐப்ரோ வந்து நேச்சுரலாக அதை வந்து த்ரெட்டிங் பண்ணுறாங்கல்ல, அது பண்ணாமல் இயற்கையாகவே நீங்கள் வந்துட்டு அந்த ஐப்ரோ கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இப்போ என்ன கூட நான் அந்த சொச்சு பாடத்தில் வந்து எம்ஜிஆர் வேஷம் போட்டாங்க. அதுக்கு வந்து அந்த மேக்கப் போடுறவங்க, சார் உங்கள் ஐப்ரோ வந்து ஏற்கனவே வந்து நல்லா இருக்குது, அதனால அதுக்கு வந்து பண்ண முடியலன்னு சொன்னாங்க. அது மாதிரி eyebrow correction, nose modification, nose சப்பையாக இருக்கிறதுக்கு வந்து பெருசாக்கிடலாம்.
ம் ம்
ஸோ அது மாதிரி ஒரு பொண்ணுக்கு, ஒரு நடிகையினுடைய பொண்ணுக்கு பண்ணதுனால தான் எனக்கு மருத்துவ களஞ்சியம்னு பட்டம் கொடுத்துருக்காங்க, மருத்துவ திலகம்னு பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஸோ அது மாதிரி நோஸ் மாடிஃபிகேஷன், யா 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 அது நான் தான்.
அந்த மேலே இருக்கிற ஃபோட்டோ அந்த எம்ஜிஆர் இருக்கிறது நீங்கள் தான். சூப்பர்.
சொச்சு பாடத்தில் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக சும்மா ஜஸ்ட் இது இருந்தவொடனே டக்குன்னு டக்குன்னு மீஸ் எடுத்துகிட்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டாங்க.
ஓகே.
நான் அந்த என்னை காரில் வச்சு அப்படி கூட்டு போயில லைட் வச்சுட்டு போயில இன்னொரு எம்ஜிஆர் இருக்கார்ல, அவர் வந்து அவர் பார்த்து சொல்கிறார், சார் தலைவரே வர்ற மாதிரி இருக்குது சார், தலைவரே வர்ற மாதிரி இருக்கு சார்னு சொன்னாங்க.
ம் ம் இல்லை, நான் வந்து பார்த்தோன்னே சரி எம்ஜிஆர் கூட எம்ஜிஆரோட இங்கே வந்திருப்பாரு, நான் அப்படி தான் நினச்சேன் சார்.
அது இப்போ எம்ஜிஆர் போட்டோன்னு நினச்சிருப்பாங்க, அது ஏன் போட்ட ஆக்சுவலாக. இது வந்து இது அங்கே மெயின் பஜாரில் போயிட்டு வச்ச உடனே கூட்டம்னா பயங்கர அலமோதுது.
ம் ம்
ஒரு பாட்டி வந்து என்னை பிடிச்சி விடவே மாட்டேங்குது. ஐயோ நான் எம்ஜிஆர் இல்லைம்மா, நான் சும்மா வேஷம் போட்டுருக்கேம்மா, இல்லை நீங்கள் எம்ஜிஆர் சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி இந்த ஐப்ரோ கரெக்ஷன், இந்த அதுக்கு வந்து ஐப்ரோ வந்து கரெக்ஷன்.
ம் ம்
அடுத்து வந்து நோஸ் மாடிஃபிகேஷன், நோஸ் சப்பை மூக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்து விட்டுடலாம்.
ம் ம் ஓகே.
இந்த கண்ணு மேலே கருவளையம் இருக்கிறது, கீழே கருவளையம் இருக்கிறது, இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறது. அடுத்து வந்து மீசை முளைக்காமல் இருக்குது, தாடி முளைக்காமல் இருக்கிறது, இந்த மசில்ஸ், மசட்டர் மசில்ஸ், கண்ணத்தசை அதிகமாக இருந்ததுன்னா வயசான மாதிரி தெரியும், இதை கரெக்ட் பண்ணுறது.
ம் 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 ம்
இது மாதிரி அடுத்து அந்த இங்கே வந்து ரிங்கிள்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே வந்து மடிப்பு இருக்குல்ல, அதை சரி பண்ணுறது.
ம் ம் நடிப்பு.
ப்ளஸ் அதே மாதிரி பிரஸ்ட் பியூட்டிஃபிகேஷன் இல்லாதவங்களுக்கு வந்து அது ஃபீமேலுக்கு வந்து எங்கள் ஃபீமேல் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களே பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்து இப்போ மாதிரி பிரஸ்ட்டு சின்னமாக இருக்கிறது, அடுத்து பெருசாக இருக்கிறது, அப்புறம் பெல்லி ரிடக்ஷன், குளுட்டியல் மடிஷன், புட்டத்தசை இருக்குல்ல பின்னாடி, அது குறைக்கிறது, தை ரிடக்ஷன், இது மாதிரி.
ம் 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 ஓகே ஓகே. ம் ம்
அடுத்து வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா கிராக் இருக்கும் காலில், உள்ளங்காலில், அதை வந்து கரெக்ட் பண்ணுறது.
ம்
இது மாதிரி A to Z வந்து காஸ்மெட்டிக் அக்குபஞ்சரில் பண்ண முடியும். இது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ வேற பண்ணால் கூட என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா sir.
லூதியானா ஒருத்தர் பண்ணுறாரு, நான் ஒன்று பண்ணுறேன் காஸ்மெட்டிக் அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும்.
Okay sir, Super sir. Sir, நான் அக்குபஞ்சரில் மற்ற இடத்துல அக்குபஞ்சர் கொடுத்தா நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அழகை நீங்கள் வந்து அக்குபஞ்சர்லேயே அழகாக காட்டலாம் ஃபேஸை அப்படின்ற விஷயத்தை நான் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
ம் அது சரி சரி.
ஆச்சரியமாகவே இருக்குது நிச்சயமா.
Super sir.
அதனால் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இப்போ இதை வந்து இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கணும், குவிச்சு வச்சுக்கணும். இந்த கையை அது மேலே வச்சுட்டு ஜஸ்ட்டு பட்டும் படாமலும் 108 தடவை பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18, இது மாதிரி 108 தடவை நீங்கள் பண்ணணும். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம தூக்கம் ரெடி பண்ணணும், லைட்டாக அப்படி தட்டி கொடுப்பா பாருங்கள், அதெல்லாம் இங்கே வந்து இது பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக் தூங்கிடும் இல்லையா? அது மாதிரி. அதே மாதிரி இப்போ இவங்களுக்கு வந்து இந்த கழுத்து வலி இருக்குது, கழுத்து வலி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கழுத்து வலி இருக்கப்ப இதை வந்து என்ன பண்ண சொன்னால், இங்கே பாருங்கள், இங்கே வச்சுட்டு இங்கே வச்சு நல்லா பண்ணணும். இதை முறையாக படித்தவங்க தான் பண்ணணும். ஜஸ்ட்டு டெமோ பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9, இது மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து என்ன, இந்த கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு எல்லாமே சரியாக போயிடும். ஓகேயா? சரி, இது மாதிரி பண்ணி இது வந்து வர்மம் மட்டும் முறையாக படித்தவங்க தான், ஒரு தெளிவு குருக்கிட்ட படித்தவங்க தான் பண்ணணும், ஜஸ்ட்லேயே பண்ணக்கூடாது. அப்படி கீழே கொஞ்சம் உட்காருங்க.
சார், இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நடிகையோட ஒரு பொண்ணுக்கு வந்து மூக்கு ஒரு ப்ராப்ளம், ஸோ அதை நான் சரி பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார், தெரியும்.
அதாவது அந்த பொண்ணு வந்து, அந்த பொண்ணுக்கு வந்து she is very very beautiful, except இந்த நோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எது மூக்கு, கிளி மூக்கு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய இங்கே வந்து இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இந்த பொண்ணும் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு இந்த காஸ்மெட்டிக் அக்குபஞ்சர் யார் பண்ணுறாங்க, நோஸ் மாடிஃபிகேஷன் யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. வந்த உடனே நான் சொன்னேன், என்ன சார் பண்ணுவீங்க, என்ன டாக்டர் பண்ணுவீங்கன்னா, இது மாதிரி நாங்கள் நீடில் பண்ணிட்டு அதை ஷேப் பண்ணிடுவோமாம்மா அப்படின்னு சொன்ன உடனே இது நீடிலுக்கு பயந்துருச்சு.
ம்
பயந்துட்டு நான் கீழே நம்ம மாடியில் இருக்குது சென்ட்ரு சென்னையில், கீழே நான் போயிட்டு வரேன் சார்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா வண்டி எடுத்து ஓடிச்சுங்க. வண்டி எடுத்து ஓடிட்டாங்க பயந்துக்கிட்டு. அப்புறம் அடுத்த வாரம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை அடிச்சு பாடி உனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது மூக்குனால அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க.
ம் ம்
கூப்பிட்டு வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முன்னிலையிலே அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்படியே அதை உள்ளே அழுத்தலாம். அதுக்கு டெக்னிக் இருக்குது. அந்த நீடில் போட்டு அதை வந்து அழுத்தலாம்.
ம் ம்
அதை வந்து அழுத்தி அழுத்தி விட்டேன். அழுத்தி விட்டோம்னா அதுக்கு வந்து ஃபுல்லாக அந்த மூக்கு வந்து ரொம்ப அழகாயிருச்சு.
சூப்பர்.
அதுக்கு பிறகு அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி ஃபாரின் போயிட்டாங்க. ரொம்ப நன்றி சொன்னாங்க. கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க.
ம்
நான் பேஷண்ட் வீட்டுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தேனாக்கா டெய்லி கல்யாணத்தை போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லியாச்சு.
பேஷண்ட்டை பார்க்க முடியாது அப்புறம். Okay okay, super sir. Sir, இங்கே ஆர்டிஸ்ட்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, அதெல்லாம்?
இதெல்லாம் வந்து இது இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் எனக்கு வந்து மருத்துவ களஞ்சியம் அப்படின்னு வந்து தமிழ்நாடு சினிமா கலைமன்றம் வந்து மருத்துவ களஞ்சியம் அப்படின்னு எனக்கு வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஓகே
அடுத்து வந்து மருத்துவ திலகம்னு பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஓகே, சூப்பர்.
அப்புறம் அக்குபஞ்சர் அருவி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க.
ஓ சூப்பர் சார்.
அப்போ அந்த அருவி படம் வந்துச்சு இல்லையா, ஃபேமஸ் ஆனிச்சு இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணி அப்போ வந்து அக்குபஞ்சர் அருவி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம் சார். ஆ
இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய என்னோட படித்தவங்க சரி படிக்காதவங்க எனக்கு ஃபோனில் ஃபோன் கேட்டாங்கனாக்கா நான் எடுத்துட்டேன்னா உடனே உடனே அதுக்கு இந்த பாயிண்டை போடுங்கன்னு சொல்லிடுவேன், இந்த பாயிண்டை போடுங்கன்னு சொல்லிடுவேன்.
ம்
அந்த பாயிண்டை போட்டால் டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அது மாதிரி அந்த அக்குபஞ்சர் அருவிங்கிறதுக்கு வந்து இது ஒரு நான் சொல்கிறேன் தான், என்ன கட்டலாம் உடனே சொல்லிடுவேன். வர்மத்திலே அக்குபஞ்சர் என்ன கட்டலாம் உடனே சொல்லிடுவேன்.
இப்போ ஃபோன்லேயே டவுட் கேட்டாங்களும் நீங்கள் சொல்லிடுவீங்க அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அது இப்போ வந்து என்ன பண்ண என்னை துரத்துறாங்க. இப்போ வந்து நிறைய பிஸி ஆயிடுச்சு.
ஆ ஆ
இப்போ இங்கே After complete the service Madras centre, இங்கே பட்டுக்கோட்டையில் போய் ஓய்வு எடுக்கலாம்.
ம் ம்
இங்கேருந்து வில்லேஜ் இருக்கு இல்லையா, வில்லேஜில் போய் ஓய்வு எடுக்கலாம்னா அங்கே தேடிட்டு வந்துடுறாங்க.
ம் ம் ம்
அதனால் ஃபோனை வந்து பெரும்பாலும் மறைச்சி கரைச்சி வச்சிருக்கிறதா நான் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இது மாதிரி கொஞ்சம் பண்ண வேண்டி இருக்குது. நம்ம எவ்வளோ சர்வீஸ் பண்ண நம்ம உடம்பு பார்த்துக்கணும் இல்லைங்களா? நம்மளுக்குன்னு நம்ம ஒய்ஃபுக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கணும்ல.
நிச்சயமா நிச்சயம்.
அது நான் பட்டுக்கோட்டை போனால் கூட அங்கேயே தேடி வந்துடுறாங்க.
Super sir. Sir, இப்போது பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்காக வர்மத்துலேயும் சரி, இந்த அக்குபஞ்சர்லேயும் சரி, அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அந்த இதன் மூலியமாக வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் சொன்னாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அழகை பராமரிக்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் சொன்னாலும்.
இப்போ அழகு பராமரிப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ தான் சிவப்பாக இருங்க, நல்ல ஃப்ரைட்டாக இருங்க, ரொம்ப பாலிஷாக இருக்க முகம், உங்களுக்கு ஹேர் இல்லைன்னா அந்த அழகு இருக்காது அந்த இடத்துல.
சரி,
அந்த ஹேர் தான் நம்ம வந்து அழகை வந்து நம்ம கொடுக்குறது வந்து ஹேர் தான்.
அழகு. நிச்சயமா சார்.
ஸோ இந்த ஹேரை பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் வந்து K3 K10 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு இங்கே ஃபுல்லாக ஜஸ்ட் மசாஜ் பண்ணாலே போதுமானது. இங்கே வந்து அக்குபஞ்சர் இப்போ பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஃபுல்லாக அந்த ஹேர் ஆயில், நேசம் ஹேர் ஆயில் இருக்குது, அதையோ இல்லை சாதாரண தேங்காய் எண்ணெய் வச்சு கூட சேர்த்தான்.
ம் ம் புள்ளிகள். ஓகே ஓகே.
அதை வச்சு நல்லா நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், இப்படி நல்லா மசாஜ் பண்ணணும்.
ம் ம்
டெய்லி காலை மாலை இதை மசாஜ் பண்ணணும். ஸோ மசாஜ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக 100% இந்த முடி முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அந்த நேசம் ஹேர் ஆயிலை பயன்படுத்திட்டு இந்த மசாஜ் பண்ணிங்கன்னு சொன்னால் சரியாயிரும்.
ஓ சூப்பர்.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இது வந்து தோப்பா முடி தான் நினைக்கிறாங்க. இது ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் ஹேர். அந்த வந்து ஹேருக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா இதை வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா என் மிஸ்ஸஸ்க்கு எனக்கும் நிறையா திருப்ப வந்து சின்ன சின்ன சண்டைகள் வரும். எது என்ன தெரியுமா, நான் வந்து தண்ணி இருக்குல்ல குளிக்கிறதுக்கு, தலைக்கு தண்ணி குளிக்க வந்து மினரல் வாட்டர் இருக்குல்ல, RO water, அதை தான் குளிப்பேன்.
ம் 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 ம்
அந்த தண்ணி தான் தலைக்கு குளிப்பேன். இப்போ நீங்கள் வந்து சாதாரண கெமிக்கல் கலந்த வாட்டர் குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மேலேருந்து வாட்டர் வருதுல்ல, வாட்டர் டேங்கில் வருதுல்ல, அதில் வந்து ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டுருக்காங்க கெமிக்கல், அது வந்து ஹேர் ஃபாயில் இருக்கும்.
ம் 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 ஓ
அந்த தண்ணி கூட நீங்கள் முடியை பராமரிச்சு ஆகணும்னு அது இருக்கும். அப்போ வந்து இதுமாதிரி நல்ல தண்ணியில் பம்பு, அதனால் வெளில போகணுன்னு வச்சுக்கோங்களேன், கிராமத்துக்கு போயில இங்கே வந்து யாராச்சும் மோட்ரு பம்பு செட் இருந்துச்சுன்னா நான் தண்ணி பிடிச்சி வந்துடுவேன். காரில் பிடிச்சி வந்து குளிப்பேன். இது கொஞ்சம் ஓவராக தெரியும், பட் வேறு வழி இல்லை. நம்ம ஹேரை பராமரிக்கிறது இது மாதிரி கெமிக்கல் இல்லாத ஒரு இதை பயன்படுத்துகிறப்ப இது பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் ப்ரெஷர் பண்ணிட்டு K3 K10 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அழுத்தம் கொடுத்தாலே டெஃபினட்டாக முடி கொட்டுறது முதல்ல 15 நாளில் கொட்டுறது நிற்கும்.
ம் ம் நிற்கும்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி உணர வைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எனக்கு முடி இன்னும் முளைச்சிட்டு இருக்கு பாருங்க.
ம்
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடி வந்துக்கிட்டே இருக்கும்.
Super sir.
சிலவங்க எல்லாரும் பெரும்பாலும் ஏறுதுன்னு சொல்லி கவலைப்படுவீங்க, நான் இறங்குதுன்னு சொல்லி கவலைப்படுறேன், இறங்கிட்டே இருக்கேன்.
ம் ம் ம்
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரஃப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.